வணக்கம். கர்நாடகா மாநிலத்தில் ஹம்பி சிட்டி. இந்த ஹம்பி உள்ள இது ஒரு கோயில் பாருங்க, விருபாக்ஷி கோயில். விருபாக்ஷி மீன்ஸ் சிவன் கோயில். வாங்க உள்ளே போயிட்டு சுத்தி காட்டுறேன் இந்த கோயில் எப்படி இருக்கு. சுத்தி பாருங்க, பாறை உள்ளே இந்த கோயில் நல்லா அழகான லொகேஷன். வாங்க உள்ளே போயிட்டு ஒன் பை ஒன் காட்டிக்கிறேன். நிறைய மக்கள் இங்கே வந்துட்டே இருக்கு பார்க்கறது. பாருங்க, காலேஜ் பசங்க எல்லாம் ஹாலிடே வெக்கேஷன்ல வந்து சுத்தி பார்க்கறது வந்திருக்கு. இது கேட் என்ட்ரன்ஸ் சைட் லொகேஷன். இது கோயிலுக்கு ராஜகோபுரம் பாருங்க, எவ்வளோ பெருசு, ஐயோ ரொம்ப அழகா இருக்கு. கோயில் பேர் விருபாக்ஷி கோயில். இந்த கேட் வழியே நம்ம இப்போ உள்ளே போயிட்டு பார்க்க போறோம். இது கோயில் ஒட்டி பாருங்க, ஹனுமான்ஜி சிலை இங்க இருக்கு. கோயில் உள்ளே போறதுக்கு முன்னாடி செருப்பு இங்க வெளியே வச்சுட்டு போனோம். செருப்பு ஸ்டாண்டு. இது அந்த ராஜா காலத்து மார்க்கெட். கோயில் பக்கத்துல கடைகள் இங்கதான் இருக்கும். இப்போ கடை இல்லை, இது வெளியே சின்ன சின்ன கடை பாருங்க. இப்படி ஒரு அம்மா பழம் எடுத்து உட்காந்துருக்கு. இது கோயிலுடைய வெளியே லொகேஷன். அது கடைசி ஒரு கோபுரம் தெரியுது பாருங்க, பக்கத்துல குளம். இப்போ கேட்டு வழியா உள்ளே போறோம். கோயில் உள்ள வந்தா சுத்தி லொகேஷன் இந்த மாதிரி இருக்கு பாருங்க. ஊர் பக்கம்ல இருந்து ராஜகோபுரம் இப்படி தெரியுது. ஹனுமன்ஜி வந்திருக்கு. இந்த வழியே இன்னும் உள்ளே போறோம்.
உள்ள பெரிய ஒரு யானை இறக்கி பாருங்க. யானை எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுக்குற பாருங்க. யானை வெளியே போற பாருங்க. கோயில் சுத்த போறேன். இது ஒரு பார்க்கும் பாருங்க, உண்டி மாதிரி பார்க்கும். உள்ள ஒரு பாறை கல் செஞ்சிருக்கு. இந்த கியூ வழியே உள்ளே போனோம், சாமி பார்க்கணும். உள்ள சாமி தரிசனம் பண்ணி வெளியே வந்துச்சு. சாமிக்கு போட்டோ எடுக்கக்கூடாது, not allowed சொல்லியிருக்கு. இது உள்ளே இருக்கிற சாமி அந்த பக்கம் இருக்கு.
இங்கே உள்ள சாமி அம்மா புவனேஸ்வரி அம்மா. இங்கே ஸ்ரீ பம்பாதேவி அம்மன்.
Kind of looks exactly like them. Very similar.
இது ஒரு கோபுரம் தெரியுது பாருங்க. இந்த கோபுரம் வழியே வெளியே போகிறோம். உள்ள குளம் இருக்கு. இந்த லொக்கேஷன் பாருங்க. Way to river. இது பின்னாடி ஒரு பெரிய ரிவர் இருக்கு. இதை பாருங்க, குளம், தண்ணி இருக்கு. தண்ணி உள்ள மீனும் இருக்கு.
ಗೊತ್ತಿಲ್ಲ ಅನ್ಕೂಲ ಬಂದು ವಾದ ಮಾಡ್ತಾರೆ, ಗಲಾಟೆ ಮಾಡ್ತಾರೆ. ದುಡ್ಡು ಕಿಸ್ಕೊಂಡು ಅವ್ರದ್ದೇ.
இந்த தேவஸ்தானம் ஃபுல்லாக யுனெஸ்கோ அண்டரில் இருக்கு. அவங்க தான் மெயின்டைன் பண்ணுறாங்க.
Comparing to the regular gopura, that what we see the common in South India, sir, on the left side.
இந்த ஏரியாவில் இருக்கிறது எல்லா கோயில்களும் பழைய கோயில் தான், எல்லாமே யுனெஸ்கோ மெயின்டைன் பண்ணின்னு இருக்கு.
The right to be south towards the Hampi, which is the different company and
பாருங்க, சப்தகன்னி இங்கே இருக்கு மாதிரி. இந்த வழி பின்னாடி ரிவர் இருக்கு. ஸோ கோயில் சுற்றி பார்த்து வந்தாச்சு நண்பர்களே. இப்போ இது வந்து இது வெளியே தர்ஷன். இது வரைக்கும் இந்த வீடியோ முடிக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருங்க. எல்லாருக்கும் நன்றி. இது மெயின் கோபுரம், உள்ளே ஒரு கோபுரம் இருக்குது, அடுத்தது பின்னாடி ஒரு கோபுரம். இந்த பக்கம் மலை பகுதி, அந்த சைடு கோபுரம் சின்னதாக. ஓகே, பாருங்க, வெளி பக்கம் வந்து சுற்றி லொக்கேஷன்.